எல்லாருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நம்முடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. மனை மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. பூரா முஸ்லீம்கள் மோமின்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யாழ் உண்மையான ஈமானை தருவாயாக. இஸ்லாமிய பண்புகளை தருவாயாக. மனிதநேய குணங்களை தருவாயாக. தயால குணங்களை தருவாயாக. அதிகாரங்களை உனக்கு உனக்கு பொருத்தமாக பயன்படுத்துகின்றவர்களாக்குவாயாக. பொறுப்புகளை செவ்வொரு நிறைவேற்றுகின்றவர்களாக்குவாயாக. எந்த துறையில் நாம் பொறுப்பாக இருந்தாலும் அந்த துறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணாதிசயம் உள்ளவர் நம்மை மாற்றுவாயாக. யா அல்லாஹ் வருகின்ற தேர்தலில் சிறந்த முடிவை தருவாயாக. நேர்மையானவர்களை தருவாயாக. அநியாயங்கள் அட்டூழியங்கள் இல்லாதவர்களை தருவாயாக. மக்கள் அனைவரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு காரணமானவர் தருவாயாக. உள்ளங்களை திருப்பக்கூடியவனே நேர்மையாக அதிகாரியுடைய உள்ளங்களை மாற்றுவாயாக. இரக்க சுபாவம் உள்ளவர்களாக மாற்றுவாயாக. அநியாயக்காரர்களாக இந்த துறைகளை விட்டு தூரமாக்குவாயாக. ஊழல்வாதிகளை தூரமாக்குவாயாக. பக்க சார்பானவர்களை தூரமாக்குவாயாக. மக்களை ஆட்டி படைக்கின்றவர்களை தூரமாக்குவாயாக. மக்களுக்கு அநியாயம் செய்கின்ற நோக்கத்திலே முன் வந்திருக்கின்றவர்களை தூரமாக்குவாயாக. நீ உள்ளத்தை அறிந்தவன் யா அல்லாஹ். எதிர்காலத்தை உனக்கு தெரியும் யா அல்லாஹ், எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். எங்களுடைய நாட்டின் எதிர்காலத்தை சிறப்பாக்குவாயாக, சுபீட்சமாக்குவாயாக, ஒளிமயமாக்குவாயாக, நிம்மதியானதாக்குவாயாக, விலைவாசிகளை குறைத்து தருவாயாக. எல்லா தர மக்களும் பிறரிடம் தேவை தேவைப்படாமல் நிமிர்ந்து வாழ கிருபை செய்வாயாக. பொருளாதாரங்களிலே பரக்கத்து செய்வாயாக. எந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் வராமல் இந்த முடிவுகளை நீ அமைத்து தருவாயாக. ஈமானுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.